நெக்ஸ்ட் மீடியா நண்பர்கள்ட்ட சொல்றது, அடுத்த 40 நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பார்க்கறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டல ஒருத்தன் ஓட்டு போடல, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னா?
தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னா, மீடியாக்கள் 40 தொகுதியிலும் நீங்க பாஜகவுடைய வேட்பாளர்களை எந்நேரம் வேணாலும் நோட்டமிடலாம், நீங்க வந்து என்ன தப்பு செய்யறோம்னு சொல்லி நீங்க தாராளமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நேற்றைக்கு நேர்மாறாக ரிப்போர்ட்டர்ஸோடைய எடிட்டருக்கே போன் பண்ணி மிரட்டல் விடுகிறார். இவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றதா இல்ல இவங்களை நான் பாக்குறதா, இவங்க டிவியில நீங்க போடுறதுனாலலாம் மக்கள் யாரும் எனக்கு ஓட்டு போட போறது கிடையாது என்று மீடியாவுக்கு மிரட்டல் கொடுத்திருக்கிறார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
தெனாவட்டுங்க, அதெல்லாம் ரொம்ப பெரிய தெனாவட்டு. சரி, ஒரு ரிப்போர்ட்டர் அவன் கடமையை செய்யறான். எப்படி வந்து போலீஸ்காரன் கடமையை செய்யறானோ அதுதான். அவனுக்காக வந்து ஒரு தலைமை எடிட்டர்கிட்ட பேசுறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. அப்ப அண்ணாமலை செய்யற தப்பெல்லாம் நட்டா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லவா? இல்ல வந்து modi க்கு நம்ம லெட்டர் அனுப்ப முடியுமா? அண்ணாமலை செய்யற தவறுகளுக்கு அப்ப யார் அவரோட மேலிடத்துக்கு தான் நம்ம தகவல் கொடுக்கணும். சரி, ரிப்போர்ட்டர் அவன் வந்து இவர் ஒரு கொஞ்சம் கிராமப்புற சாலைகள்ல போறாரு, அவங்க கேமரா டீமோட போகும்போது டிராபிக் ஜாம் ஆகுது, அவ்வளவுதான். இதை நிதானமா ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு மேட்டர். இதுல ஒண்ணுமே கிடையாது, நத்திங். அவன் ஒன்றும் பெரிய கேள்வி கேட்ட மாதிரியும் தெரியல. அப்ப நீங்க சொன்ன மாதிரி லென்ஸ் வச்சு பாருங்க, பூத கண்ணாடி வச்சு பாருங்கன்னு சொன்னாரு. அவங்க பூத கண்ணாடியெல்லாம் வச்சு பார்க்கல, கேமரா கண்ணாடியை வச்சு தான் பார்த்துருக்காங்க. அதுக்கு அவங்ககிட்ட ஆர்கியூ பண்றாரு. இது இன்னைக்குன்னு இல்லைங்க, இவர் இதுக்கு முந்தி அவர் கமலாலயத்துல கொடுக்குற பேட்டினாலும் சரி, 200 ரூபா வாங்கிட்டு நீங்க கேள்வி கேட்குறீங்க பாரு, அறிவாலயத்துல போய் காசு வாங்கிட்டீங்களா பாரு. அண்ணாமலையே புறக்கணிக்கணும் உண்மையிலே மீடியா. ஆனா மீடியாவுக்கு பல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவங்க புறக்கணிக்கிறது இல்லை, இதுதான் காரணம். அப்ப சமூக ஊடகங்கள் அதை வீடியோ கிளிப்பிங் அவர் சத்தம் போட்டே இருக்காரு, செல்போன்ல எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி, இன்னைக்கு வந்துங்க இரவுக்கு 1000 கண்கள் மாதிரி பகலுக்கே எங்க 10,000 கண்ணு, எல்லா கண்ணும் செல்போன் கண்ணு, கேமரா கண்ணு. அப்ப அரசியல்வாதியும் தலைவரும் தானே ஜாக்கிரதையா இருக்கணும். அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுக்கு முதல்வராக போறேன்றாரு. அப்ப பிற முதல்வர்கள் கடைபிடித்த அந்த நாகரிக அரசியலை இவர் ஏன் கடைபிடிக்க மாட்டேன்றாரு? விஜயகாந்த் இப்படிதாங்க சொல்லிட்டு இருந்தாரு போன தேர்தலில், மறைந்து விட்டார். இப்ப அவரை பத்தி நம்ம சொல்றது நல்லா இருக்காது, நாகரிகமா இருக்காது. ஆனா அந்த ஊடகங்கள் பேர்லயோ இல்ல பத்திரிகைகள் பேர்லயோ கோச்சுக்கிறதுல அர்த்தமே கிடையாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, ரிப்போர்ட்டருங்கிறவங்க அவங்க அந்த ஏரியால இருக்காங்க, சம்பளம் வாங்குறாங்க, அவங்க வேலையை பாக்குறாங்க, இவ்வளவுதான். அப்ப ரிப்போர்ட்டருக்கு உடனே வந்து அவங்க தலைமையிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா யாரு பயப்பட போறா? சரி, இன்னைக்கு இருக்கிற ஊடக உலகத்துல இன்னைக்கு இங்க இருக்காங்க, நாளைக்கு அங்க போறாங்க, கட்சி மாறுற மாதிரி தான் இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஃபோன் வரும், நான் வந்து அவன் பழைய பேர்ல சேவ் பண்ணியிருப்பேன் இந்த பர்டிகுலர் டிவின்னு போட்டு, சார் இப்பதான் சார் நாங்கள் மாறணும்பாங்க. இதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது. அப்போ தலைமை ஆசிரியர் ஃபோன் பண்ணி அவர் சொன்னாப்புல இந்த ரிப்போர்ட்டர் வந்து ஒதுங்கிட போறாங்களா, இன்னும் வெறுப்பு தான் கிரியேட் ஆகும். சரி, எல்லாரும் ஒரு டீம், ஒரு கோயம்புத்தூர்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு 10 பேர் 15 பேர் எல்லா டிவி ரிப்போர்ட்டரும் எல்லா பத்திரிகை ரிப்போர்ட்டரும் ஒரு சங்கத்துல வேற இருப்பாங்க அங்க லோக்கலா. அப்போ ஒரு டீம் தான். வெவ்வேறு பத்திரிகை வெவ்வேறு டிவினாலும் அவங்க காம்படிட்டிவா இருந்தாலும் ரிப்போர்ட்டர்களுக்கு மத்தியில ஒரு தோழமை உணர்வு தான் இருக்கும். அது நம்ம பார்த்தது தான். அப்போ ஒரு ரிப்போர்ட்டரை வந்து புறம் பேசுறதுக்கு அவன் முன்னாடியே வந்து அவங்க தலைமை எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி இந்தா பேசு இந்தா பேசுன்னு கொடுத்தா அவன் ஒண்ணு அந்த ரிப்போர்ட்டர் அதை பத்தி கவலைப்பட போறது இல்லை, ரெண்டாவது மற்ற ரிப்போர்ட்டர்களை அவர் பகிச்சுக்கிறாரு. அப்போ ஒரு தேர்தல் நேரத்துல ஒரு தலைவர் அவர் வந்து ரொம்ப தன்னடக்கமா இருக்க வேண்டியவர், அவர் ஏதோ இன்னும் வந்து அவர் டிஐஜி மாதிரியும் ஐஜி மாதிரியும் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்க அண்ணாமலை. நீங்க கும்பிடு போட்டு ஓட்டு கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கீங்க. கும்பிடு போட்டு தான் ஓட்டு கேட்கணும். பல பேர் காலில் விழுந்து ஓட்டு கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரிப்போர்ட்டர்களுக்கு கும்பிடு தான் போடணுமே தவிர அவங்கள கூட்டக்கூடாது. கூட்டினாலும் இங்க யாரும் வாங்குற நிலைமையில இல்லை. சோ இந்த ஜபர்தஸ்தெல்லாம் இங்க செல்லாதுங்கிறத என்ன அண்ணாமலை புரிஞ்சுக்கல. அதான் சிக்கல்.
நாளைக்கு பிரதமர் modi தமிழ்நாடு வரப்போறாருன்னு சொன்னீங்க. நாளைக்கு தென் சென்னையில பாண்டி பஜார் ஏரியால வந்து பிரதமர் modi ரோட் ஷோ பண்றாரு. ஆனா அதற்கு முந்தைய நாள் திருச்சியில நேற்றைக்கு பாஜகவுடைய தேசிய தலைவரான jp nadda ஒரு ரோட் ஷோ பண்ணிருக்கிறாரு. 5:30 மணிக்கு தொடங்க வேண்டிய ரோட் ஷோ 7:30 மணிக்கு தான் தொடங்கியிருக்கு. 1.5 மணி நேரம் கிட்ட ஆட்கள் வராததால் பாஜகவினர் மிக திணறி இருக்கிறாங்க. இந்த ரோட் ஷோல ஆள் இல்லாமல் போவது, அதே போல பாஜகவுடைய கட்சி தலைவர்கள் வரக்கூடிய இடங்கள்ல மக்கள் பேசும்போது வெளியேறுவது, இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல பாஜக நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா?
அது உண்மைதாங்க, பாஜக நிலைமையெல்லாம் இதுதான். இன்னொன்னுங்க, நிஜமாவே எல்லா ரோட் ஷோவுக்கும் நீங்க ரூபா கொடுத்தோம் கூப்பிட்டு வரணும். அப்ப ரூபா கொடுத்து கூப்பிட்டு வர்றவனும் 2 மணி நேரம்லாம் வெயிட்டிங் கிடையாது. ஒரு பஸ்ஸுக்கே எவனுமே வெயிட் பண்ண மாட்டேன்றாங்க, 5 நிமிஷம் 10 நிமிஷம். அப்போ இயல்பாகவே வந்து 200 ரூபா கொடுத்தியா 4 மணிக்கு வரணும்னா 4 மணிக்கு நீ வரணும், அவன் வந்துருவான். 4 3:45க்கெல்லாம். ஏன்னா அவனை திரட்டி கொண்டு வந்து விட்டுறோம். நம்ம ரோட் ஷோவுக்கு கையை காட்டுறதுக்கு, கொடியை பிடிச்சிட்டு நிக்கிறதுக்கு ஆளை கொண்டு வந்து விட்டுறோம். ரோட் ஷோ எவன் வரான்? இன்னைக்கு எந்த தலைவர் வந்தாலும் அவன் வந்து இந்த 4 மணிக்கு வந்து ரோட் ஷோவுக்காக வெளியில நின்றுட்டு இருப்பானா? ஒரு பயம் வர்றது கிடையாதுங்க. அதெல்லாம் ரொம்ப பழைய காலம். ரோட் ஷோவே தேவையில்லை. காரணம், அதனால எந்த ஓட்டும் வரப்போறது இல்லை. modi வர்றதுனால ரோட் ஷோ நடத்துனால ஓட்டு வருமா? மக்களுக்கு தாங்க இடைஞ்சல். நட்டாவோட ரோட் ஷோனால அங்க கேட்டு பார்த்தீங்கன்னா இடைஞ்சலா தான் இருக்கும், கூட்டமும் வர்றதில்லை. இதை ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இதை ஒழிக்கணும், ஆனா ஒழிக்க மாட்டேன்றாங்க. ரோட் ஷோ நம்ம கொஞ்சம் ஒழிச்சு வச்சிருந்தோங்க. இப்போ வந்து ஒன்லி ஸ்ட்ரீட் கேம்பெயின் தான். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்குள்ள அந்த கதை முடிஞ்சு போயிடும். ரோட் ஷோ அதுவும் பெரிய தலைவர்கள், பெரிய செக்யூரிட்டி ரிஸ்க் உள்ள தலைவர்கள், இப்போ பிரதமர் வர்றதுக்கெல்லாம் அந்த டால் பில்டிங்ல எல்லாம் வந்து நீங்க 36 மணி நேரத்துக்கு முன்னாடியே என்னமோ டேக் ஓவர் பண்ணணுங்க. ஏகப்பட்ட புரோட்டோகால் இருக்கு அதுல. எவ்வளவு பெரிய இடைஞ்சல் யோசிச்சு பாருங்களா. செவ்வாய்க்கிழமை வர்றதுக்கு, அதுவும் பாண்டி பசார் டு இது தேனாம்பேட்டை எவ்வளவு மோசமான ஒரு டிராஃபிக் ஏரியா அது. சாமானியமா நம்ம வந்து கார்லயே போக முடியாது, டூ வீலர்ல போக முடியாது. ரோட் ஷோனா எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. 36 மணி நேரத்துக்கு முன்னாடியே பில்டிங் பூரா கண்ட்ரோல் எடுத்திருப்பாங்க. செலவு, மக்களுக்கு இடைஞ்சல், வெறுத்து போய் ஓட்டும் போட மாட்டாங்க. கடைசியில கர்நாடகால ரோட் ஷோ போனாரு modi, என்ன ஓட்டு கிடைச்சது? வேஸ்ட்டுங்க. ஆனா இது ஒரு சடங்கு மாதிரி ஆகுது. ஜனநாயகத்தின் தேவையற்ற சடங்குகளை தவிர்க்கணும். நட்டாவோட ரோட் ஷோவுக்கு கூட்டம் வராது மூலமாவது தவிர்க்கணும். நட்டாக்கெல்லாம் எப்படிங்க கூட்டம் வரும்? என்னவா இருக்காரு அவரு? முன்னாடி கேசரின்னு ஒரு காங்கிரஸ் தலைவர் இருந்தாருங்க 98 தேர்தலில். ஜெயலலிதா மேடம் என்ன கேட்டாங்கன்னா, என்னங்க அது கேசரி ஜாங்கிரின்னு பேர் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம ஊர்ல எடுபடுமான்னு கேட்டாங்க. என்கிட்டே தான் கேட்டாங்க. ஏன்னா அவரெல்லாம் வந்து கூட்டம்லாம் வராதுங்க அதுல ரொம்ப. இப்போ modi, ராகுல் காந்தி இது வந்து ஒரு தேசிய அளவுல அவங்க வந்து அந்த பேர் இருக்கு, பார்க்கறதுக்காக ஆள் வரும். இல்ல சினிமா நடிகை சினிமா நடிகர் பார்க்கறதுக்கு ஆள் வரும், ஓட்டு போட மாட்டான். சிம்ரன் பிரச்சாரம் பண்ணாங்க, யார் ஜெயிச்சா சொல்லுங்க? ஆனா கூட்டம் வந்துச்சு, கூட்டம் வரும். ஏன்னா அது சரி ஒரு நடிகை பார்க்கறதுக்கு கூட்டம் வரும். நேற்று ஏதோ மஞ்சு வாரியாருன்னு ஒரு நடிகைங்க, அவளோட கேம்பெயினை செக் பண்றாங்க, வெஹிக்கிள் செக். மக்கள் வண்டியில வந்தவங்க எல்லாம் அவ ஜன்னல் திறந்துட்டு அந்த நடிகை இருக்காங்க, இவங்க போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவுதான் மேக்சிமம் ரெஸ்பான்ஸ். ஒரு செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுவாங்க, ஷேர், லைக், கமெண்ட், இதில் தான் இந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்காங்க. இதில் வந்து modi வந்தா என்ன, வராட்டா என்ன, இல்லை நட்டா வந்தா என்ன, வரட்டா என்ன, யூஸ் கிடையாது. ஆனால் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. எப்படின்னா, இந்த கேட்கீங்களா, நட்டா வந்தாரு கூட்டமே இல்லை, பாதியில எந்திரிச்சு போனாங்கன்னா அவர் ஹிந்தியில பேசுறது இங்க யாருங்க கேட்பா, என்ன புரியும் உங்களுக்கு? அவரே வந்து பாவம் டைமை பார்த்துட்டு தேர் ஹோ கயா, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அவரும் போறாரு. ஆக இந்த சடங்குகள், தேவையற்ற சடங்குகளை தவிர்த்தால் தேர்தல் புனிதம் பெறும்ங்கிறது என்னோட கருத்து.
பாஜக வேட்பாளரான nainar நாகேந்திரனிடம் பிடிபட்டிருக்கக்கூடிய இந்த 4 கோடி ரூபாய் என்பது தேர்தல் சீர்திருத்தத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும் என்று மக்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறியிருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்துரைக்கு ரொம்ப நன்றி சார்.